எந்த ஒரு செய்தியும் Rangarajpande என்ன சொல்றாரு, Maridass என்ன சொல்றாருன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்கய்யா. நேர்மையே வடிவானவர்கள். பல செய்தியாளர்களை சந்தித்திருக்கின்றேன், ஆயிரக்கணக்கான செய்தியாளரை சந்தித்திருக்கின்றேன். பல செய்தியாளர்களை ஒரு நிமிடம் 2 நிமிடம் அல்ல, மணிக்கணக்காக சந்தித்திருக்கின்றேன். ஆயிரக்கணக்கான கேள்விகளுக்கு பதில் சொல்லி இருக்கின்றேன். நேர்மையின் வடிவம் Rangarajpande. உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாம நேர்மையே வடிவான சாணக்கியா டிவியில இருந்து தெரிஞ்சுக்கலாம். Maridass மாதிரி, Rangarajpande மாதிரி நேர்மையானவர்கள் கொடுக்கறாங்க.